அய்யணார் துணையில் இன்னைக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. உண்மையான ஹீரோ வந்து நம்ம நடேசன் தான். ஏன்னா அவர் பல்லவனுக்காக நிறையவே பண்ணியிருக்காரு. உண்மையெல்லாம் நிலா கிட்ட சொல்லும் போது நமக்கே பார்க்கறதுக்கு ரொம்ப எமோஷனலாக இருந்துச்சு. நிலானால அடக்கிட்டு உட்காரவே முடியல. அவங்க அந்த ஒரு ஸ்டேஜில் அழுதுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததை சேரன் நல்லாவே கேட்டுடுறாரு. நடேசன் போனதுக்கு அப்புறமா அண்ணா நீங்க என்ன இங்க பண்றீங்க அப்படின்னு சொல்லி நிலா சேரனை கேட்குறாங்க. ஆமாப்பா நானும் உங்களோட தான் சேர்ந்து வந்தேன், நீங்க பேசுறதெல்லாம் நானும் கேட்டுட்டு தான் இருந்தேன். ஆனா இதுக்கெல்லாம் முன்னாடியே எனக்கு இந்த விஷயம் பத்தி எல்லாமே தெரியும். ஆனா அப்ப எனக்கு விவரம் பத்தல. நான் என்ன நினைச்சேன்னா எங்க அப்பாவை தான் தப்பா நினைச்சேன், எங்க அப்பா அவர் விரும்பி கூட்டிட்டு வந்திருக்காங்க அந்த லேடியை அப்படின்னு சொல்லி நினைச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ சேரனுக்கு உண்மை தெரிஞ்சோடனே தன்னுடைய அப்பா இவ்வளவு நல்லவர் அப்படின்ற மாதிரி அவரும் ஒரு இடத்துல கண் கலங்கிடுறாரு. ஆனா நான் இதுவரை பல்லவனை வேற ஒரு பையனை நான் பார்த்ததே இல்லப்பா, அவன் என் தம்பி மாதிரி தான் நான் இப்ப வர பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு அவ்வளவு பிடிக்கும் பல்லவன் அப்படின்ற மாதிரி சேரன்னு சொல்லி அந்த இடத்துல எமோஷன் ஆகுறாங்க. அப்படியே வீட்டுல காட்டுறாங்க. வீட்டுல இவங்க 3 பேரும் இருந்து தோசை சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என் ஒய்ஃப் நிலா எங்க அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கிறாரு. அவங்க அப்பாவோட வெளியில போனாங்க, நான் இன்னும் வரல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு பல்லவன். உண்மையாவே சேரனுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சது ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஏன்னா சேரனுக்கு ஆல்ரெடி நல்லாவே விவரம் தெரிஞ்சிருக்கு இந்த விஷயத்தை பத்தி. ஆனா தன்னுடைய அப்பா மேல தப்பு அப்படின்னு நினைச்சு கில்ட்டியா ஃபீல் பண்றாரு.